ஒரு முனிவரிடம் மூன்று இளைஞர்கள் தன்னை சீடராக ஏற்றுக்கொள்ளும்படி வந்தார்கள். அப்போது அந்த முனிவர் நாளை காலை மறுநாள் என்னை வந்து பார்க்குமாறு வழி அனுப்பிவிட்டார். அவர்கள் போன பிறகு தன் மனைவியிடம், இவர்கள் நாளை காலை வரும்போது என் காதில் ஓணாம் பூந்து இறந்து விட்டதாக அவர்களிடம் தெரிவிக்குமாறு சொல்கிறார். அவர்களும் மறுநாள் காலை வரும்போது மனைவியும் அவ்வாறே தெரிவிக்கிறார். அது முதலாம் மாணவன் அவர்கள் ஜாதகத்தில் சனி திசை, அதனால்தான் இப்படி நடந்திருக்கு என்று வருத்தத்துடன் சொல்லிவிட்டு அவன் கிளம்பி விட்டான். இரண்டாவது மாணவன் அவர் போன ஜென்மத்தின் வினைப்படி இப்படி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவனும் கிளம்பிட்டான். மூன்றாம் மாணவன் தன் முனிவரின் மனைவியை கண்ணை உத்து பார்த்து இப்படி நடந்திருக்க வாய்ப்பே இல்லை, அவ உயிரோட தான் இருக்கிறாய் அப்படின்னு என்று சொல்கிறார். உடனே இந்த ஒளிந்து கொண்டிருந்த முனிவர் வெளியே வருகிறார். எப்படிப்பா கண்டுபிடிச்ச அப்படின்னு என்று அந்த மாணவரிடம் கேட்கும்போது அவர் அவன் சொல்கிறான், உங்கள் மனைவியின் கண்ணை உத்து பார்த்தேன், அதில் ஒரு துளி கூட கணவன் இறந்த துக்கம் காணவில்லை. மற்றொன்று, காதில் ஓணாம் பூந்து ஒரு மனிதன் இறக்க நடக்காத காரியம், இதனால தான் நான் உறுதியாக சொன்னேன் என்று சொல்கிறான். அதற்கு அந்த குரு இப்படி விவேகத்துடன் செயல்பட்ட மாணவனை தன்னுடைய சீடராக ஏற்றுக்கொள்கிறார். இந்த கதை என்ன தெரியுதுன்னா, வேகம் மட்டும் முக்கியம் இல்லை, ஒரு மனுஷனுக்கு விவேகமும் கண்டிப்பா முக்கியம். இரண்டும் கலந்தா தான் வெற்றியா வெற்றி கிடைக்கும். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணு.